கடலுக்கடியில் ஒரு உலகம் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த கடலே ஒரு உலகத்தை விழுங்கிட்டா நாம அந்த மர்ம இடத்தை தான் பெர்முடா முக்கோணம்னு சொல்றோம். சிலர் அது சாத்தானின் முக்கோணம்னு சொல்றாங்க. பல நூறு கப்பல்கள், 70க்கும் மேற்பட்ட விமானங்கள் ஒரு தடயம் கூட இல்லாம திடீர்னு மாயமாக இருக்கு. அது எப்படி? இன்னைக்கு அந்த மர்மங்களோட ஆணிவேரான ஒரு சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரே நாள் 6 விமானங்கள், 27 ராணுவ வீரர்கள் காணாமல் போன கதை இது. ஃபிளைட் நம்பர் 19 கதை. வணக்கம் போன்ற சயின்ஸ் சகாக்களே. 1945 டிசம்பர் 5, இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச சமயம் அமெரிக்கா புளோரிடா கடற்படை தளத்துல எல்லாம் இயல்பா இருந்துச்சு. அன்னைக்கு மதியம் அமெரிக்கா கடற்படையோட 5 குண்டு வீசும் விமானங்கள் ஒரு சாதாரண பயிற்சியை கிளம்பிச்சு. அதுக்கு பேர் தான் ஃபிளைட் நம்பர். அதோட தலைவர் அனுபவம் வாய்ந்த விமானி லெப்டினன்ட் சார்லஸ் டெய்லர். மொத்தம் 14 வீரர்கள் அந்த 5 விமானங்கள்ல இருந்தாங்க. பயிற்சி ரொம்ப சிம்பிள். ஒரு முக்கோண வடிவிலான பாதை பறந்து சில குண்டுகளை வீசிவிட்டு பத்திரமா தளத்துக்கு திரும்பணும், அவ்வளவுதான். வானிலை ரொம்ப கிளியரா இருந்துச்சு. விமானங்கள் அதிநவீன கருவிகளோட கிளம்பிச்சு. எல்லாம் சரியா போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு பதற்றமான குரல் கேக்குது. அது லெப்டினன்ட் டெய்லரோட குரல். லெப்டினன்ட் டெய்லர் கூறுறாரு, கண்ட்ரோல் கண்ட்ரோல், இது ஃபிளைட் நம்பர் 19, எங்களுக்கு அவசர உதவி தேவை, நாங்க திசை மாறிட்டோம் நினைக்கிறோம், எங்களால தரையை கண்டுபிடிக்க முடியல, கடல் ரொம்ப விசித்திரமா தெரியுது. கட்டுப்பாட்டு அறையில இருந்த அதிகாரிகளுக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க இருக்கிற இடத்தை கேட்டப்போ டெய்லர் சொன்ன பதில் எல்லாரையும் புரிய வச்சது. லெப்டினன்ட் டெய்லர் எங்களுக்கு மேற்கே எங்க ஒரு இடத்துல இருக்கோம்னு குறிப்பிட்டாரு. ஆனா அவங்க புளோரிடா கீழே இல்ல, பஹாமாஸ் தீவுகளுக்கு பக்கத்துல திசை மாறி போயிட்டாங்க. நேரம் போக போக அவங்க குரல்ல இருந்த நம்பிக்கை குறைஞ்சிட்டே வந்துச்சு. கடைசி செய்தி அவங்க விமானத்துல எரிபொருள் தீர்ந்து போறதாகவும் எல்லாரும் முன்னா கடலை இறக்க போறதாகவும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் முழுமையான அமைதி. 5 விமானங்கள், 14 வீரர்கள் ஒரு தடயமும் இல்லாம மாயமானாங்க. இது என்ன கதை? இதோட கதை முடியல. உண்மையான அதிர்ச்சி இதுக்கப்புறம் தான் காத்திருந்துச்சு. ஃபிளைட் நம்பர் 19 அப்படிங்கிற ஒரு பெரிய மீட்பு விமானம் அனுப்பப்பட்டுச்சு. அதுல 13 வீரர்கள் இருந்தாங்க. அது கிளம்பி வெறும் 20 நிமிஷம் தான் இருக்கும். அந்த மீட்பு விமானம் கட்டுப்பாட்டு அறையோட தொடர்பு இழந்துச்சு. அந்த பகுதியில் இருந்த ஒரு கப்பல் வானத்துல ஒரு பெரிய நெருப்பை பார்த்ததாக சொன்னாங்க. அவ்வளவுதான். 13 வீரர்கள் அந்த மீட்பு விமானம் மாயமா போச்சு. ஒரே மாலை 6 விமானங்கள், 27 உயிர்கள் அட்லாண்டிக் பெருங்கடலோட ஆழத்துல அமைதியா உறங்கிட்டாங்க. அமெரிக்க கடற்படை இது மிகப்பெரிய தேடுதல் வேட்டையை தொடங்கிச்சு. இன்ச் இன்ச்சா தேடியும் ஒரு உயிரோ அல்லது விமான பாகங்களோ கிடைக்கல. உண்மையிலே 75 வருஷங்களுக்கு மேலாகியும் ஃப்ளைட் நம்பர் 19 என்ன ஆச்சுங்கிற கேள்வி உறுதி என்பது கிடைக்கல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஃப்ளைட் நம்பர் 19 பின்னால் இருக்க மர்மத்தை பத்தி நீங்க என்ன கூறுறாங்கன்னு கமெண்ட்ல குறிப்பிடுங்க. அதே போல இதே போல வீடியோ கிடைக்கணுமா? கட்டாயம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.